நேற்று நான் இறந்து போயிட்டேன், ஆனால் இன்னைக்கு நான் புதுசாக பிறந்திருக்கேன். இது வரைக்கும் எனக்கு எந்த ஒரு கனவுமே கிடையாது. ஆனால் இன்னிலிருந்து எனக்குள்ள ஒரு கனவு இருக்குது. அந்த கனவை நோக்கி நான் போக போகிறேன். அதுக்காக நான் கடின உழைப்பை போட போகிறேன். விடாமுயற்சியோடு நான் வந்து உழைக்க போகிறேன். இதுக்கு இடைப்பட்ட காலத்தில் யார் என்ன என்ன பண்ணாலும் அதை எல்லாமே வந்து நான் புறக்கணிச்சிட்டு நான் என் வெற்றியை நோக்கி மட்டும்தான் நான் ஓடுவேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் எல்லாருமே வந்து முடிவு பண்ணிக்கணும். பண்ணிருக்கீங்களா?
Yes ma'am.
சரிங்களா? அப்போ கண்ணாடியை பார்த்து சொல்லுவீங்களா? சொல்லுங்க, உங்களுக்கு என்ன ஆகணும்? ஃபர்ஸ்ட் ரோ. ரொம்ப நேரம் நீங்க என்ன பார்த்துட்டு இருந்தீங்க, அதனால கேட்குறேன். உங்களுக்கு என்ன ஆகணும்னு ஆசை? சொல்லுங்கம்மா, உங்களுக்கு என்ன ஆகணும்னு ஆசை? ஜட்ஜ் ஆகணும். நான் ஜட்ஜுன்றதுனால சொல்றீங்களா, இல்லை உங்களுக்கு உண்மையாலே ஜட்ஜ் ஆகணும்னு ஆசையா? அப்போ என்ன பண்ணணும்? ஆ? நீங்க என்ன படிக்கிறீங்க?
BA Tamil ma'am.
BA Tamil முடிச்சுட்டு அப்ப என்ன படிக்கணும் ஜட்ஜ் ஆகணும்னா?
BA.
ஆ? BA Tamil முடிச்சுட்டு ஜட்ஜ் ஆயிடலாமா?
Lecturer ஆகணும். லெக்சர்.
அப்படியா? என்ன லெக்சரர் ஆகணும்.
லெக்சரர்.
இது வந்து ஒரு பெரிய ட்ரீமான்னு கேட்டா ஆமா, இது அதாவது ஜட்ஜை விட பெருசுன்னு சொல்லுவேன். ஏன்னா நம்ம எவ்வளோ தூரத்துக்கு போனாலும் நம்மளை பார்த்து என்னைக்குமே ஒரு பொறாமப்படாத ஒருத்தவங்க யாருன்னா நம்மளோட டீச்சர்ஸ் தான். நம்ம எவ்வளோ பெரிய இடத்துக்கு போங்க, நீங்க ஒரு பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா கூட ஆகுங்க, நம்ம டீச்சர் முன்னாடி நம்ம என்னதான் ஸ்டூடெண்ட்ஸ் தான். அப்போ கல்வி, அதாவது டீச்சர்ஸ்லாம் வந்து மெழுகுவர்த்தி மாதிரி, அவங்க உருகி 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 நம்மளுக்காக பண்றாங்க. அவங்க உருகிறதுனால தான் நம்ம வந்து என்ன பெறுறோம், அறிவுன்ற ஒளியை வந்து பெறுறோம். இங்க இருக்கிறவங்க எல்லாருமே உங்களுக்கு ஒரு டீச்சர்ஸ் தான். இவங்க வந்து தமிழ்நாடு மகளிர் ஆணையத்திலேருந்து வந்துட்டாங்க, அவங்க எனக்கு டீச்சர் கிடையாது. அவங்க வந்து டிஎஸ்பி, அவங்க எனக்கு டீச்சர் கிடையாது. ஸ்கூல்ல சொல்லிக் கொடுக்குறவங்க மட்டும்தான் எனக்கு டீச்சர், காலேஜ்ல சொல்லிக் கொடுக்குறவங்க மட்டும்தான் எனக்கு டீச்சர் அப்படின்னு இல்லாம நம்மளோட நல்லதுக்கு சொல்ற எல்லாருமே என்னதான், டீச்சர்ஸ் தான்.
டீச்சர்.
அதனால வந்து நீங்க கண்டிப்பா அதை ஆனீங்கன்னா உங்களை மாதிரி நிறைய இன்னும் நிறைய பசங்களை வந்து நீங்க வளர்த்து விடணும், சரிங்களா? அதனால நம்மளோட பழங்குடியினருக்காக வந்து இலவச கல்வி திட்டம் இருக்குது. அதே மாதிரி ஃபாரின்ல போய் படிக்கிறதுக்காகவும் வந்து ஸ்காலர்ஷிப்லாம் கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்கீம் எல்லாம் நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. போக்சோ ஆக்ட் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது வந்து உங்களுக்கு எதிராக வந்து வன்முறைகள் நடக்குது, அது எனக்கு சொல்ல பயமா இருக்கு, நான் என்ன பண்றது அப்படின்னா வந்து அப்போ பயந்த காலம், இப்போ பயப்படலாமா? ஏன் பயப்படக்கூடாது?
நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது.
ஏன் பயப்படக்கூடாது? சைபர் கிரைம் பத்தி இன்னைக்கு ஒரு செஷன் வந்து உங்களுக்கு எடுக்க போறாங்க. ஸோ சைபர் கிரைம்னா என்னன்னு தெரியுமா?
சைபர் கிரைம்னா என்னன்னு தெரியுமா? சைபர் கிரைம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் மூலியமா நம்மளுக்கு ஃபோனு, லேப்டாப்பு, இன்டர்நெட்டு, ஸோ இது மூலயமா பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய வன்முறைகள் தான். ஸோ எப்படி ஃபோனில் எனக்கு வன்முறைகள் நடக்கும் இப்போது? ஏன்னா இப்போ வந்து நிறைய புது புது ஆப்ஷன் வந்துருச்சு. இப்போது உங்கள் வாட்ஸ்அப்பை நீங்கள் ஒருத்தவங்க யூஸ் பண்ணிருப்பீங்க, சரிங்களா? ஆனால் ஃபேக்காக ஒரு வாட்ஸ்அப் க்ரியேட் பண்ணி உங்களோட நம்பரை ஹேக் பண்ணி அதுலேருந்து வேற ஒரு நபருக்கு மெசேஜ் வந்து யாரோ ஒரு மூன்றாம் நபர் உங்களுக்கே தெரியாது. ஸோ அந்த மாதிரி வந்து பண்ணுவாங்க. இன்ஸ்டாகிராமில் இன்னைக்கு நாங்கள் ஒரு ஃபோட்டோ எடுக்கிறோம், வாட்ஸ்அப்பில் வைக்கிறோம். நீங்கள் வந்து உங்களோட உறவினர்களுக்கு தெரிகிற மாதிரி வைப்பீங்க. அது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட இவங்க நம்பிக்கைக்குரியவங்க, இந்த இடத்துல நான் என்னோட ஃபோட்டோ போடுறதுனால எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் ஒரு இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்குன்றதுலாம் என்ன?
Social media.
Social media. அது எத்தனை பேர் பார்ப்பாங்க? வேர்ல்டு ஃபுல்லாக பார்ப்பாங்க. ஏதோ ஒரு இடத்துல நீங்கள் பண்ணுற ஒரு விஷயம் நம்மளுக்கே தெரியாமல் நம்ம ஒரு போஸ்ட் போட்டிருப்போம். அந்த ஃபோட்டோ எடுத்து மார்ஃபிங் பண்ணி இன்னைக்கு நிறைய விஷயங்கள் நடக்குது. அதனால வந்துட்டு நீங்கள் உங்களுக்கு தெரியும், எனக்கு இந்த பிரச்சனை நடக்கவே இல்லை, ஆனால் நடந்திருக்கு. நான் அதனால வந்துட்டு உடனே வந்து நம்ம என்ன பண்ணக்கூடாது, ஒரு தவறான முடிவுக்கு போயிடக்கூடாது. நின்று நிதானமாக யோசிச்சு என்ன பண்ணலாம், இந்த மாதிரி ஒரு வன்முறை வன்கொடுமை எனக்கு நடந்திருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நம்பிக்கைக்குரிய ஒரு பேரண்ட்ஸ் கிட்டயோ இல்லை உங்கள் டீச்சர்ஸ் கிட்டயோ ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கிட்டயோ வந்து நீங்கள் வந்து சொல்லணும், சரிங்களா? அதுக்காக வந்து பயப்படக்கூடாது, சரிங்களா? ஸோ சைபர் கிரைம் பற்றி எடுக்கும் போது நல்லா கவனிங்க. பாத்ரூம்க்குலாம் ஃபோன் எடுத்துகிட்டு போகாதீங்க. ஏன் அப்படின்னா நம்மளுக்கே தெரியாமல் நிறைய ஸ்மார்ட் ஃபோன் ஒரு ஒரு எப்படி 6 மந்த்துக்கு ஒன்க்கு அப்டேட் கேட்குதா? அப்டேட் கேட்குதா? அப்டேட் பண்ணுறீங்களா? ஸோ அந்த அப்டேட் எதுக்காக கேட்குது? நீங்கள் எந்த ஒரு புகைப்படங்களை டெலீட் பண்ணாலும் இல்லை அவ்வளோதான் இது யாருக்குமே தெரியாதுன்னு சொல்லி நீங்கள் பண்ணுற ஒரு விஷயம் அது ஏதோ ஒரு மூலையில் உங்களுக்கு தெரியாமல் ஒரு மூன்றாம் நபர் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்பாடா இந்த ஃபோட்டோ டெலீட் ஆயிடுச்சு, இது டெலீட் ஆயிடுச்சு அப்படின்னு இருந்தாலுமே ஒரு இடத்துல ஸ்டோரேஜ் ஆயிருக்கும். அதனால வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு ஃபோனை வந்து நம்ம வந்து நல்ல முறையில் தான் பயன்படுத்தணும், சரிங்களா? கெட்ட அளவுக்கு நம்ம வந்து ஃபோன் வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லலை. ஃபோன் வந்து பார்த்திங்கன்னா எதுக்காக பயன்படுத்துகிறோம், அதில் நம்ம என்ன பார்க்குறோம், என்ன மாதிரி விஷயங்களெல்லாம் வந்து நம்ம வந்து எடுக்கிறோன்றதையும் வந்து நீங்கள் வந்து பார்த்து பண்ணணும். நிறைய விஷயங்கள் வந்து படிங்க. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட தமிழ்நாட்டிலன்னு பார்த்தீங்கன்னா 7 லட்சம் பழங்குடியினர் இருக்கிறதா சொல்கிறாங்க. ஆனால் எஜுகேஷன் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்குன்னா ஒரு 50% கூட வரல. ஏன் நினைக்கிறீங்க?
ஏன் வரல? நம்ம ஹார்ட் ஒர்க் போடலையா, இல்லை கவர்மெண்ட் ஸ்கீம் கொடுக்கலன்னு நினைக்கிறீங்களா?
நம்ம போகல.
நம்மளுக்கு விழிப்புணர்வு இல்லை. கவர்மெண்ட்ஸ் நீங்கள் போயிட்டு இன்னைக்கு இப்போ இந்த ப்ரோக்ராம் முடிஞ்சு கூட நீங்கள் போயிட்டு குரோமில் சர்ச் பண்ணுங்க, எவ்வளோ ஸ்கீம்ஸ் நம்மளுக்காக இருக்குது, அதை வச்சு நம்ம என்ன பண்ணலாம்னு சொல்லி இன்னும் நீங்கள் வந்து ஒரு தமிழ்நாட்டு லெவலில் நீங்கள் வந்து நம்மளோட சமூகத்தில் வந்து இன்னும் வந்து எல்லாருமே வந்து படித்து மென்மேலும் உயரணும்னு சொல்லி நான் வந்து வாழ்த்துறேன். அதே மாதிரி இன்னைக்கு நடத்துகிற இந்த ப்ரோக்ராமை வந்து நல்ல முறையில் பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்குன்னு ஒரு கனவு வச்சுக்கோங்க. நான் சொன்ன அந்த 2 திருக்குறள் 3 வார்த்தைகளை எல்லாரும் மனசுல வச்சுப்பீங்களா? வச்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாளைக்கு உங்களுக்காக நான் வந்து பேசுறேன் இல்லையா, அதே மாதிரி நீங்க வேற ஒரு இடத்துலயோ இல்லை இதே இடத்துலயோ நீங்க வந்து நம்மளோட சமூகத்துக்குன்னு இல்லை, யாரெல்லாம் நான் வந்து பழங்குடியினருக்காக மட்டும்தான் நான் பேசுவேன் அப்படின்னுலாம் இருக்கக்கூடாது. நான் இந்த இடத்துல இருக்கேன், நான் வந்து நான் படிச்சு வந்த வழி, நான் எப்படி வந்து இந்த இலக்கை அடைஞ்சனோ அதை வந்து ரொம்ப வறுமை கோட்டின் கீழே இருக்கிறவங்களுக்கும் இல்லை தெரியாதவங்களுக்கும் நான் வந்து சொல்லி கொடுத்து அவங்களை இன்னும் நான் வந்து மேன்மேலா வளர வைக்கிறதுக்கு நான் வந்து ஒரு உதாரணமா இருப்பேன் அப்படின்னு சொல்லி தான் நீங்க எல்லாரும் இருக்கணும். இருப்பீங்களா?
எஸ்.
புரியுதுங்களா? அதே மாதிரிதான் நீ இன்னில இருந்து முடிவு பண்ணிக்கோங்க யார் யார் என்ன ஆக போறீங்கன்னு சொல்லிட்டு. சரிங்களா? இந்த வாய்ப்புக்கு ரொம்ப நன்றி. உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்னும் நான் பேசிட்டே போகுவேன், ஆனா நேரமின்மை காரணமாக வந்து நான் வந்து முடிச்சுக்கிறேன். நன்றி.